ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் உங்கள்கிட்ட இன்றைக்கி ஷேர் பண்ணணும் அப்படின்னு இருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் என்ன அப்படிங்கிறதும் தெரிஞ்சிருக்கும். சந்தோஷமான விஷயம் அப்படின்னு சொல்லும்போதே நம்ம வீடோட கிரகப்பிரவேச பத்திரிக்கை, பால்காட்ச பத்திரிக்கை தான் உங்களுக்கு இன்றைக்கி ஷேர் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். நான் எந்த அளவுக்கு சந்தோஷப்படுறேனோ அந்த விட அதிகமாக நீங்கள் சந்தோஷப்படுவீங்க அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். இன்னொன்று என்னென்னா, என்னைக்கு அப்படிங்கிறதையும் நான் உங்ககிட்ட சொல்லணும் இல்லையா? வர்ற புதன்கிழமை. என்னக்கா இவ்வளோ பக்கத்தில் டேட்டை வச்சுக்கிட்டு இப்போ தான் சொல்கிறீங்க அப்படின்னு தயவு செஞ்சு யாரும் நினைக்காதீங்க. ஒரு விசேஷம் வச்சு பார்த்தா தான் தெரியுது அதில் என்னென்ன சிரமங்கள்லாம் இருக்குது அப்படின்னு. சிம்பிளாக சொல்லி செய்வோம் அப்படின்னு நினச்சோம். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா சரி போய் போய் சொல்கிறத விட ஒரு கார்டாக அடித்து அதை கொடுத்து விசேஷம் பண்ணுவோம், மொத மொத ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்காக இன்விடேஷன் அடித்து பண்ணுறோம். இன்னும் எல்லாருமே வரணும், எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை எல்லோரும் வாங்க அப்படிங்கிறதுக்காக. எல்லோரும் வருவீங்க அப்படின்னு நம்புகிறேன். வர்ற புதன்கிழமை, அதாவது 28ஆம் தேதி வர்ற புதன்கிழமை காலையில் 4 மணிலேருந்து பூஜை ஆரம்பிக்கும். ஒரு 6-7 மணி வரைக்கும் function இருக்கும். அதுக்கு பிறகு சாப்பாடு இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி, ஏன்னா பெரியவங்க இருந்தால் இது இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு நிறைய சொல்லுவாங்க. எனக்கும் அவங்களுக்கும் தெரிஞ்ச மாதிரி நாங்கள் செஞ்சுருக்கோம். செலக்டிவாக தெரிஞ்சவங்க, அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் சொந்தக்காரவங்க, உள்ளூருக்குள்ளே அந்த மாதிரி இன்வைட் பண்ணியிருக்கோம். அதோடு சேர்த்து நான் உங்களையும் இன்வைட் பண்ணுறேன். வர முடிஞ்சவங்க கண்டிப்பாக வருவீங்க அப்படின்னு நம்புகிறேன். அது மட்டும் இல்லை, உங்களோட வர முடியாதவங்க உங்களோட வாழ்த்து எப்போவுமே எனக்கு ஆசீர்வாதம் இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் நினச்சிக்கிறேன். பத்திரிக்கையை வந்து எந்த அளவுக்கு க்ளோஸாக தெரியுது அப்படின்னு தெரியலை. ஏன்னா நான் நைட்டு கிட்டத்தட்ட மிட் நைட்டில் இந்த வீடியோ உங்களுக்காக நான் எடுத்துகிட்ருக்கேன். காலையில் ஸ்கூலுக்கு போயிட்டு ஸ்கூலில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எங்கெங்கே பத்திரிக்கை கொடுக்கணுமோ அங்கெல்லாம் கொடுக்குற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி தான் போய்கிட்டுருக்கு. வேலையும் பார்த்துக்கிட்டு திரும்ப வீட்டில் வந்து சமைச்சி வீட்டுக்கு தேவையானதெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அப்படியே போகிற மாதிரி இருக்குது. நிறைய வேலைகள் இருக்குது. அதே மாதிரி அது சம்மந்தமாக நிறைய திங்ஸ் வாங்க வேண்டியதாக இருக்குது. நிறைய விஷயங்கள் இருக்குது. டீட்டெயிலாக எப்படி என்ன அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு வீடியோவில் ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சு ஷேர் பண்ணுறேன். இன்னொன்று, ஃபங்க்ஷனில் எந்தளவுக்கு என்னால் வீடியோ எடுக்க முடியுமோ அந்தளவுக்கு வீடியோ எடுத்து அதையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக சந்தோஷமாக பார்ப்பீங்க அப்படிங்கிறதையும் நம்புகிறேன்.
உங்களோட வாழ்த்து, உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் எப்போவுமே எனக்கு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். லேட்டாக இன்வைட் பண்ணுறேன் அப்படிங்கிறத நினைக்க வேண்டாம். எனக்கு சுத்தமாக டைம் இல்லை. அதனால் என்னை பற்றி ஃபாலோ பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே தெரியும். இன்னொன்று, டேட்டுமே வந்து நம்ம வந்து திடீர்னு எடுத்தது தான். இவங்களுக்கு வந்து மாலை போட்டு வந்திருந்தாங்க இல்லையா, அப்புறம் லீவ் கிடைக்கல அப்படிங்கிறதுனால மாசி மாதம் பால் காய்ச்சுவோங்கிற மாதிரி நினச்சோம். அப்புறம் சடனாக இல்லை ஃபங்க்ஷன் வச்சிடலாம் அப்படிங்கிறதுனால திடீர்னு டக்குன்னு முடிவு எடுத்தோம். அதனாலையும் உங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக நான் ஆசீர்வாதம் இருக்கணும் அப்படின்னு நம்புகிறேன்.
எனக்கெல்லாம் இப்படி ஒரு வாய்ப்பு அமையும் அப்படின்னு நிஜமாவே நான் நினைக்கவே இல்லை. அதுவும் இவ்வளோ சீக்கிரமாக எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு நினைக்கும் போது கடவுளுக்கு இந்த இடத்துல ரொம்பவே நான் நன்றி சொல்லணும். அது மட்டும் இல்லை, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து பத்திரிக்கை கொடுக்கும்போதே கேட்டாங்க. அதில் நான் வந்து அத்தை மாமா பேர் போட்டு இன்விடேஷன் அடிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, பால்சாமி பஞ்சமுத்து பவனம்னு சொல்லிட்டு. அது நிறைய பேர் கேட்டாங்க, ஏன் பசங்க பேர் போட்டிருக்கலாம்ல, உங்கள் பேர் போட்டிருக்கலாம், உங்கள் பேர் போடாட்டாலும் பசங்க பேர் போட்டிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நேரடியாகவே கேட்டாங்க. அவங்களுக்கு நான் அப்போவும் பதில் சொன்னேன். இப்போவும் ஒரு சில பேர் வந்து கேட்க முடியாமல் மனசில் இருக்கும், அவங்களுக்காகவுமே இந்த பதிலாகவும் இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நானும் தியாஸ் அப்பாவும் கல்யாணம் பண்ணும்போது கிட்டத்தட்ட 0 பேலன்ஸ்லேருந்து தான் எங்களோட லைஃபே ஸ்டார்ட் ஆச்சு. இவங்களோட, அதாவது என்னோடய அத்தை மாமாவோட ஆசீர்வாதம் மட்டும்தான் எங்களுக்கு அந்த இடத்துல வந்து கை கொடுத்துச்சு அப்படின்னு அப்போ நான் நினச்சேன். ஏன்னா மொத மொத ஸ்கூட்டி வாங்கினோம். ஏன்னா அது வரைக்கும் அவங்க சைக்கிள் தான் வச்சுருந்தாங்க. ஸ்கூட்டி வாங்கினப்ப கூட அவங்க என் பேர் போடணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், இல்லை நம்மளோட, ஏன்னா கல்யாணம் முடித்து அந்த ஒரு மாசத்துல வண்டி வாங்கினோம், ஒரு மாதம் கழிச்சு நம்மளோட லைஃப்பில் என்ன ஆரம்பித்தாலும் உங்கள் அப்பா அம்மாவோட பேரை தான் போடணும். அது எனக்கு என்னன்னே தெரியலை, என் மைண்டில் அப்போதைக்கு தோணுச்சு. ஏன்னா அப்போ அவங்க பேர் தான் போட்டு எந்த ஒரு இதாக இருந்தாலும் நம்ம ஆரம்பிக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். அவங்களுக்கே சர்ப்ரைஸாக வந்து நம்ம நேம் போடுற அந்த கடைக்கு போனோன்னே நான் அவங்க பேர் தான் சொன்னேன், ஒட்டி கொடுத்தாங்க. ரெண்டாவது ஆட்டோ வாங்கினோம், அதுலேயுமே அவங்க பேர் தான் போடணும் அப்படின்னு நினச்சி அடுத்ததாக அதை பண்ணினோம். மூணாவதாக நம்ம பண்ணினது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம், எதிர்பார்க்காத ஒரு விஷயம், நமக்காக கிடைச்ச ஒரு விஷயம் இந்த வீடு. அதுக்குமே அவங்களோட பேரோடு தான் ஆரம்பிக்கணும் நம்மளோட லைஃப் அப்படின்னு நினச்சி நான் அந்த வீட்டை தொடங்கும் போதே அவங்களோட ஆசீர்வாதம் மட்டும் நான் வாங்கிட்டு போனேன், அவங்கள வேண்டிட்டு. அதே மாதிரி எவ்வளோ சீக்கிரமாக சூப்பராக அமைஞ்சிச்சு. அதனால தான் அவங்களோட பேர் போடணும். பசங்களுக்குமே வந்து அவங்க பேருக்கு பின்னாடி நான் ரெண்டு பேருக்குமே மாமா பேர் சேர்த்துருப்பேன். ஸோ அதனால் எனக்கு என்னமோ அவங்களோட ஆசீர்வாதம் எனக்கு வந்து எப்போவுமே இருக்கும். நிறைய விஷயத்தில் நான் பார்த்துருக்கேன். ஏதாவது ஒரு விஷயம் நான் நினச்சாலுமோ, இல்லை நம்ம ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும், நமக்கு சொல்கிறதுக்கு பெரியவங்க இல்லை அப்படின்னு நான் நினச்சி உக்காந்தாலுமே அந்த நேரத்தில் அப்போ என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தாட் எனக்கு டக்குன்னு அவங்க கொடுப்பாங்க. எப்போயுமே நான் அவங்கள எந்திரிச்சோடனே நான் நினப்பேன், அவங்களோட முகத்துலையுமே முழிப்பேன். அதனால தான் என்னவோ எனக்கு அவங்களோட ப்ளஸ்ஸிங் எப்போவுமே இருக்குது, இன்னுமே இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் அவங்களோட பேரில் நான் வீடு போட்டிருக்கேன். இன்னொன்றுமே அவங்க இறந்தவங்க, சின்ன வயசுலேயே இறந்தவங்க அப்படி இப்படின்னு ஒரு சில பேர் பேர் சொன்னாங்க. இருந்தாலும் சிலருக்கு இருந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க, எங்களுக்கு தெய்வமாக இருந்து அவங்க ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அதுதான் வித்தியாசம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறைய நிறைய விஷயங்கள் எந்த மாதிரி என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் லேட்டாக அப்டேட் பண்ணாலும் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை எல்லாத்தையுமே ஃபங்க்ஷனோட ரிலேட்டிவான வீடியோஸ் எல்லாமே கொஞ்சம் லேட்டாக வரும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் கொடுத்த உங்களோட சப்போர்ட் எப்பயுமே தருவீங்க அப்படின்னு நம்புகிறேன். கண்டிப்பாக ஃபங்க்ஷனுக்கு வாங்க. நான் நிறைய பேரை நான் எதிர்பார்ப்பேன். நேரில் வந்து சொல்ல முடியலை அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த வீடியோஸ் மூலமாக உங்கள் அத்தனை பேரையுமே நான் அழைச்சிருக்கேன். உங்களோட பிளெஸ்ஸிங்ஸும் எனக்கு எப்போவுமே இருக்கணும். நீங்கள் கண்டிப்பாக உங்களோட வாழ்த்துக்கள் எனக்கு எப்போவுமே மோட்டிவேட் தர மாதிரியும் என்கரேஜ் தர மாதிரியும் அமையும் அப்படின்னு நம்புகிறேன். என்னோடய ஃபேமிலி சார்பாக அத்தனை பேரையுமே உங்களை நான் இன்வைட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ஃபங்க்ஷனுக்கு வாங்க. இது வரைக்கும் இவ பொறுமையாக பார்த்து கேட்ட அத்தனை ஃப்ரெண்ட்ஸுக்குமே ரொம்பவே நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.